பேர் என்னவா இருக்கீங்க நீங்கள்?
என் பேர் முத்து சார். மெக்கானிக், ஆட்டோ மெக்கானிக்காக இருக்கேன். சங்கத்தில் செயலாளராக இருக்கேன்.
சங்கத்தில் செயலாளர் இருக்கீங்க. ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவலை சொல்கிறதா தான் நான் வந்திருக்கேன்.
சரிங்க சார்.
இந்த ஆட்டோ, டூ வீலரு, கார் இங்கே அந்த ரெட் அண்ட் ப்ளூ நம்ம நம்ம ஏரியா மாதிரி அதாவது போலீஸ் வண்டி வாகனங்களில் போடணும், சிஎம் வண்டி இதில் கான்வாய் வண்டியில் மட்டும் போடக்கூடிய இதை வந்து பொதுமக்கள் சிவிலியன்ஸு அவங்க நிறையா போட்டு வராங்க.
ஆமாம் சார்.
இதனால வந்து எதிர்த்தாமை வரக்கூடிய பொதுமக்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிறது நிறைய கம்ப்ளைண்ட் வந்துருக்கு.
சரிங்க சார்.
முதல் தவணையாக வந்து கமிஷனர் வந்து எல்லா ஒர்க் ஷாப்லையும் போயிட்டு ஆட்டோ ஒர்க் ஷாப்பு எல்லாம் போய் இது மாதிரி மாட்டுற வரைக்கும் படிங்க, இதுக்கு மேலே மாட்டக்கூடாதுன்னு சொல்ல சொல்லியிருக்காரு.
சரிங்க சார்.
மீறும் பட்சத்தில் நாங்கள் ஏதோ வண்டியை பிடிச்சி அந்த வண்டி யார்களை பயன் பண்ணிட்டு எங்கே மாட்டணும்னு கேட்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒர்க் ஷாப் உங்கள் ஒர்க் ஷாப்பில் இங்கே வந்து சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் மேலே வந்து சட்டப்படி கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும். உங்கள் ஒர்க் ஷாப்பை பேன் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சரிங்க.
இது தகவல் உங்கள் சங்கத்தின் மூலியமாக எல்லாருக்கும் தகவல் சொல்லியிருக்காங்க.
அருமையான ரிமாண்ட்.
ஆமாம், ரிமாண்ட் வரைக்கும் போகிறதுக்கு இருக்குதுன்னு சொல்லி கமிஷனோட உத்தரவு.
சரிங்க சரிங்க.
பார்த்துங்க.
ஆ.
Thank you.